அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு. குறைந்த விலை அரிசி, அமைச்சர் வெளியிட்ட தகவல். கருணாவுக்கு மிக நெருக்கமானவர் அதிரடி கைது. அரச பாடசாலைகளில் முறைகேடு, கல்வி அமைச்சின் அறிவிப்பு. காப்போது சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செம்மணி தொடர்பில் ரில்வினுக்கு தூது அனுப்ப சொல்லும் மனோ. ஜப்பானில் தொடரும் நிலநடுக்கங்கள், அதிர்ச்சியில் மக்கள். இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு பின்னர் முதல் முறையாக பொதுவெளியில் தோன்றிய அலி கமேனி. செம்மணியில் மனித உடலங்களோடு காணப்பட்ட மர்ம பொருள். பழிவாங்குவது மட்டுமே ஒரே நோக்கம், அரசாங்கத்தை சாடும் முன்னாள் அமைச்சர். 6 மாதங்களில் 120.5 பில்லியன் வருவாயை ஈட்டிய கலால் திணைக்களம். ட்ரம்புடனான மோதலின் உச்சகட்டம். புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்த எலான் மஸ்க். அவிசாவளியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு இலக்காகி மூவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலையில் அவிசாவளை கொஸ்கம பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுதுவெல்ல பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தாய், மகள் மற்றும் மற்றொரு நபர் என மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து குறித்த மூவரும் அவிசாவளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி ஒரு கிலோகிராம் 250 ரூபாவுக்கும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் என வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள மாஃபியாக்களை ஒழிக்கும் வகையில் இந்தியாவிலிருந்து கீரி சம்பா அரிசியை ஒத்த ஜியான் ரக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், சிறுபோக அறுவடையின் பின்னர் நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. இந்தியாவிலிருந்து 40,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்படும். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி ஒரு கிலோகிராம் 250 ரூபாவுக்கும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் என தெரிவித்தார். மேலும் சீரற்ற வானிலை மற்றும் ஏனைய காரணங்களால் அவை தடைப்படும் இடத்து அரிசி இறக்குமதி செய்யப்படும் என வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே புஷ்பகுமார் எனும் இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அணி ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதேவேளை இந்த கைது தொடர்பில் அம்பாறை மாவட்ட முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் தனது முகப்புத்தகத்தினூடாக உறுதிப்படுத்தி தகவல் ஒன்றினை வெளியிட்டுள்ளார். தகவலுக்கு அமைய கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்து வீட்டுக்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதி புலனாய்வு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கைதானது இனிய பாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டு, இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமல் ஆக்கியுள்ளமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கேப்டன் சந்திரநேரு படுகொலை தொடர்பிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு விழாக்களுக்காக பணம் வசூலிப்பது குறித்து சில அரசு பாடசாலை மாணவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் விசாரிக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை நடத்த விசாரணை குழுக்கள் அனுப்பப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சின் பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். கல்வி அமைச்சினால் இதுபோன்ற செயல்களை தடை செய்து வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை இருந்தபோதிலும் பெற்றோரிடமிருந்து இதுபோன்ற பணம் வசூலிக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் பல்வேறு நடவடிக்கைகளுக்காக அரசு பாடசாலைகளில் மாணவரிடமிருந்து பணம் வசூலிப்பது குறித்த முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இம்மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சாதாரண தர பரீட்சைக்கு 4,78,182 விண்ணப்பதாரர்கள் தோற்றியிருந்தனர். அவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அனுரவுக்கும் டில்வின் சில்வாவுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். செம்மணி என்பது ஈழத்தமிழர்களின் அவலக்குரலின் அடையாளம். அரசு பயங்கரவாதத்தினாலேயே செம்மணி போன்ற ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்கே இருக்கும் எலும்புக்கூடுகள் நம்மவர்களின் எலும்புக்கூடுகள். செம்மணியின் மூல காரணமே போர்தான். போர் உருவாவதற்கு அடிப்படை நாட்டிலிருந்த தீரா தேசிய இனப்பிரச்சினைதான். வடக்கிலே விடுதலை புலிகள் போராடினார்கள். ராணுவம் அதை எதிர்த்து போராடியது. அதிகார பகிர்வுக்காக தந்தை செல்வா முதல் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வரை ஈழத்தமிழர்களுக்காக போராடினார்கள். இன்னும் தமிழர்களின் போராட்டம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. யுத்தம் முடிவடைந்தாலும் யுத்தத்துக்கான காரணம் தொடக்க புள்ளியிலேயே இருக்கிறது. அதிகார பகிர்வு இந்த விடயத்தை அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அனுரவுக்கும் டில்வின் சில்வாவுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். இனி ஒரு செம்மணி நிகழாது என அமைச்சர் சந்திரசேகர் சொன்னால் மட்டும் போதாது, அதை செயலிலும் காட்ட வேண்டும். இந்நிலையில் ஜேவிபியின் கடந்த கால வரலாறு சிறப்பானது அல்ல. நீங்கள் யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்சவுக்கு உதவியவர்கள். யுத்தத்துக்காக சிங்கள கிராமங்கள் தோறும் சென்று இளைஞர்களை சேர்த்துக் கொண்டவர்கள் நீங்களே. ஆனால் இன்று அனுர அரசாங்கம் நாங்கள் ராஜபக்சர்கள் அல்ல, பிரேமதாஸ் அல்ல, சந்திரிகா அல்ல, ஸ்ரீமா அல்ல என கூறுகிறார்கள். இவை அனைத்தும் உண்மையாக இருக்குமானால் செம்மணி விவகாரத்திற்கு முறையான விசாரணை நடத்துங்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜப்பானின் ஹகோசிமா மாகாணத்தில் உள்ள அகுசேகி ஜிமா தீவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜப்பானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரிக்டர் அளவுகோலில் 5.5 நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. கடலுக்கு அடியில் சுமார் 19 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டுள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்திற்கு பின்னர் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீவில் வசிக்கும் 23 பேரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு அவர்கள் தீவிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக டோசிமா கிராம அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் டோசிமா கிராமத்தில் தொடர்ச்சியான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாகவும் ஜப்பான் நேரப்படி நேற்று காலை அகுசேகி ஜிமா தீவில் 5.4 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டோகாரா தீவுகளுக்கு அருகில் கடந்த மாதத்திலிருந்து நில அதிர்வுகள் அதிகமாக இருப்பதாகவும் ஜப்பானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு பின்னர் ஈரான் உயர்மட்ட தலைவர் அலி ஹமேனி முதன்முறையாக பொதுமக்கள் முன்னிலையில் வெளியே தோன்றியுள்ளார். 85 வயதான ஹமேனி அசூரா தினத்தை முன்னிட்டு தெஹ்ரானில் உள்ள மசூதியில் இடம்பெற்ற ஒரு மத நிகழ்வில் கலந்து கொண்டார். இது சியா முஸ்லிம்கள் கொண்டாடும் மிக முக்கியமான தினமாகும். இந்த காணொலியை ஈரானின் அரசு தொலைக்காட்சி நேற்றைய தினம் ஒளிபரப்பியது. குறித்த காணொலியில் அலி ஹமேனி உள்ளிழையும் போது மக்கள் எழுந்து நின்று கைதட்டி ஆர்ப்பரித்தனர். அப்போது எங்களது தலைவருக்காகவே நரம்புகளில் ரத்தம் பாய்கிறது என மக்கள் நெகிழ்ச்சி முழக்கம் எழுப்பினர். ஜூன் 13ஆம் தேதி மோதல் தொடங்கியதிலிருந்து அலி ஹமேனி எந்தவொரு நேரடி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை. அவர் அளித்த அனைத்து உரைகளும் முன்பதிவு செய்யப்பட்டவையாக மட்டுமே இருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணியில் மனித உடலங்களோடு சந்தேகத்திற்கிடமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு குறித்த பொருளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குண்டு செயலிழக்க பிரிவினர் பொருளை பாதுகாப்பாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி நீதிமன்ற கட்டுக்காவலில் வைத்துள்ளனர். குறித்த பொருள் ஆயுதத்தோடு காணப்படும் பரலாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை செம்மணியில் நேற்றைய தினத்துடன் 45 மனித எச்சங்கள் செம்மணியில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு நன்மை செய்வதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரே திட்டம் பழிவாங்கல் மட்டுமே என முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அண்மையில் கொழும்பு டார்லி வீதியில் உள்ள இலங்கை சுதந்திர கட்சி தலைமையக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற கூட்டமொன்றின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அரசு ஊழியர்களை கைது செய்து சிறையில் அடைத்து இடமாற்றம் செய்து ஊடக நிகழ்ச்சிகளை நடத்துவதை தவிர இன்று அவர்கள் முக்கியமான எதையும் செய்வதாக தெரியவில்லை என்று மஹிந்த அமரவீர கூறியுள்ளார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது அளித்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்றும் அதிக அளவில் குறைக்கப்படும் என்று அவர்கள் கூறிய மின்சாரம் மற்றும் எரிபொருள் விலைகளும் மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இலங்கை கலால் திணைக்களம் 120.5 பில்லியன் ரூபாய் வருவாயை பதிவு செய்துள்ளது. இது நிதி அமைச்சினால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் 102.6% எட்டியுள்ளது. இது தொடர்பில் கலால் திணைக்கள வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கையில் 120.5 பில்லியன் ரூபாய் அந்த காலத்துக்கான வருவாய் இலக்கை விட அதிகமாக உள்ளது. இது வசூல் செயல்திறனில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டில் கலால் துறை அரசாங்கத்திற்கு 226.7 பில்லியன் ரூபாய் ஈட்டிக் கொடுத்தது. இது 2022 178.6 பில்லியனாகவும் 2021 170.3 பில்லியனாகவும் இருந்தது என தெரிவித்துள்ளது.
குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் ஏற்பட்ட முறுக்கலை அடுத்து அவரது தேர்தல் பிரசார நிதியாளராக செயற்பட்ட எலான் மஸ்க் புதிய அரசியல் கட்சியொன்றை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். விண்வெளி மற்றும் வாகனத்துறையில் கோடீஸ்வரனான மஸ்க் டிரம்பின் பிக் பியூட்டிஃபுல் பில் வரி யோசனைக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளார். அத்துடன் இந்த யோசனை அமெரிக்காவை திவாலாக்கும் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி என்பதற்கு பதிலாக அமெரிக்காவில் புதிய கட்சி ஒன்று அவசியம் என்ற கருத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்துக்கு மத்தியிலேயே அவர் தற்போது புதிய கட்சி தொடர்பிலான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க கட்சி என்ற பெயரில் இந்த புதிய அரசியல் கட்சியை உருவாக்கியுள்ளதாக அவர் தற்போது அறிவித்துள்ளார். இன்று உங்கள் சுதந்திரத்தை உங்களுக்கு திருப்பித் தர அமெரிக்க கட்சி உருவாக்கப்பட்டது என்று அவர் தனது சமூக பரப்பில் குறிப்பிட்டுள்ளார். தனது டெஸ்லா கார் நிறுவனம் மற்றும் அவரது ஸ்பேஸ் எக்ஸ் செயற்கைக்கோள் நிறுவனம் மூலம் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக மாறிய மஸ்க் டிரம்பின் தேர்தல் பிரசாரத்துக்காக நூற்றுக்கணக்கான மில்லியன்கள் டாலர்களை செலவிட்டார். அத்துடன் அரசு செலவினங்களை குறைக்கும் நோக்கில் ஜனாதிபதியின் இரண்டாவது பதவிக்காலத்தின் ஆரம்பத்திலிருந்து அரசாங்க செயல்திறன் துறையை வழிநடத்தினார். எனினும் பிக் பியூட்டிஃபுல் வரி தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருவரும் திடீரென முரண்பட்டனர். இந்நிலையில் மஸ்கின் நிறுவனங்கள் மத்திய அரசிடமிருந்து பெறும் பில்லியன் கணக்கான டாலர் மானியங்களை நிறுத்துவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தினார். இதேவேளை மஸ்க் ட்ரம்புடன் மீண்டும் மீண்டும் பகமை கொண்டிருப்பது 2026 இடைக்கால காங்கிரஸ் தேர்தலில் தங்கள் பெரும்பான்மையை பாதிக்கக்கூடும் என்றும் குடியரசுக் கட்சியினர் கவலை தெரிவித்துள்ளனர்.